ஏசப்பாவின் அழைப்பு கிடைத்த பிறகு பவுல் எப்ப ஆண்டவர் கூட இருந்த திருத்துதர்களை சந்தித்தாங்க தெரியுமா? கலாத்தியர் ஒன்று பதினெட்டு பத்தொன்பதின்படி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் கேபாவை பார்த்து பேச எருசலேமுக்கு போனேன். அங்கே பதினைந்து நாள் அவரோடு தங்கியிருந்தேன். ஆண்டவரின் சகோதரரான யாக்கோபை தவிர திருத்துதருள் வேற எவரையும் நான் போய் பார்க்கவில்லை. ஆமாங்க, த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் பேதுருவையும் யாக்கோபையும் பவுல் மீட் பண்றாங்கங்க. மனித சிந்தையின்படி பவுல் யோசித்திருந்தாங்கன்னா ஏசப்பா அழைத்த முதல் வாரத்திலேயே சீடர்களை மீட் பண்ண போயிருப்பாங்க தானே. ஆனா பவுல் மனித எண்ணத்தின்படி சிந்திக்காம ஏசப்பா கிட்ட தன்னை முழுமையா ஒப்பு கொடுத்தனாலதான் பவுலின் நற்செய்தி அறிவிப்பு பணி ரெண்டாயிரம் வருடங்களா நமக்கு உதவியா இருக்குங்க.
மணி
நாமும் எதையுமே மனித சிந்தனையின்படி யோசிக்காம பவுல போல ஏசப்பாவின் பின்பற்றி நடப்போமா? ஆமென். Praise Jesus Christ. Hallelujah.